இன்று மதியம் முதல் நாளை மதியம் வரை ஆடி கிருத்திகை நன்னாள் நட்சத்திரம் உள்ளது. கட்டாயம் இன்று மாலையோ நாளையோ இந்த பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்ட சண்முக கவசத்தை கூறினால் தீராத நோய் அனைத்தும் தீரும், தீராத கடன்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் என்பதாக பலஸ்ருதி. இந்த சண்முக கவசமானது மொத்தம் முப்பது பாடல்களை கொண்டது. முதல் பன்னிரண்டு பாடல்களின் முதல் எழுத்து உயிர் எழுத்துக்களை ஆரம்பமாக வைத்து துவங்கும். அடுத்து வரும் பதினெட்டு பாடல்களின் முதல் எழுத்து மெய் எழுத்துக்களை முதல் எழுத்துக்களை கொண்டு துவங்கும். இது இந்த சண்முக கவசத்தினுடைய சிறப்பம்சம். உயிர் மெய் இது இரண்டையும் காக்கக்கூடியது. நம்மை கவச்சம் போல் இருந்து நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த சண்முக கவசத்திற்கு உண்டு. கட்டாயம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது. தமிழ்லேயே தான் இருக்கு. இப்ப ஒவ்வொரு பாடலா தெரிஞ்சுக்கலாம். அண்டமாய் அவனியாகி அரியணா பொருள் ஆகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க. தாதவிழ் கடம்பந்தாரான் தானிரு நுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசு இலா விழியை காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிச அருகதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிகோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க. தருகன் ஏறிடவே களத்தை மாமுருகன் காக்க. புறங்கையை அயிலோன் காக்க. பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க. பின்முதுகை செய் காக்க. ஊன்னிறை வயிற்றை மஞ்ஞை ஊர்த்தியோன் காக்க. வம்புதோல் நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. இஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையை காக்க. செஞ்சரண நேச ஆசான் திமிருமுன் தொடையை காக்க. ஏரகத்தேவன் என்றால் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க.
ஐயுரு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க பையுரு பழனிநாத அரண் அகம் காலை காக்க மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒளி எழ உரத்த சத்த தொடுவரு பூத பரேதம் பலிகொள் இராக்கதப்பேய் பலகணத்து எவை ஆனாலும் கிளிகொல எனைவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திரம் தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனியில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடி பரசு ஈட்டி யாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. அவ்விய முலர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவர் ஆனாலும் திடமுடன் இணைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எலாம் புறக்கும் கவுடை சூரசண்டன் கை அயில் காக்க காக்க. கடுவிட பாந்தல் சிங்கம் கரடினாய் புலிமா யானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க வன்புல் சிகரித்தேல் நண்டு காளிசெய்யன் ஏறு ஆல பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி புகமிசை இவையால் எற்கு ஓர் ஊறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீன் அயிறு தண்டிடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் அரக்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வள் வேலை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைமேல் நவக்கிரக கோல் காக்க சுமவிடி நோய்கள் தந்த சூளை ஆக்ரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிருபுயன் செயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறுவிப் புருதி சூ குன்னம் குடல்வழி ஈழை காசம் நிமிரொணாது இருந்தும் வெட்டை நீர்பிற மேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எரிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவென் முளை தீ மத்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குணம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவணமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோகசம்மை சுவரவே செய்யும் மூல சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைபுரு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இம்மைக்கு முன் ஒரு வழிப்போடு எழுபுடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி எமபடர் வரினும் என்னை கொல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம்பேல் காக்க.
மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்த்தி மீதும் விண்ணிலும் விளத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருள் ஆர்ச்சஷ்டி நாதன்வேல் காக்க காக்க. எகரமே போல் சூழ் ஏந்தும் நரும்புயன் வேல்முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்பின் காக்க. சகரமோடு ஆறும் ஆனோன் தன்கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோழி திகழ் ஐவேல் கீழ்வேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளிபங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகழுடை கதிர் வேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் எனை நிருதி திக்கில் நிலை பெற காக்க. மேற்கில் இகல் அயில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்க்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரிதுளைத்துள வேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முதத்தனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண்போதும் மால்விளை ஆட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளி எழு காலை முன்யல் ஓம் சிவசாமி காக்க. தெளி நடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இரவுடை கோழித்தோகைக்கு இறைமுன் ராவில் காக்க. திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் ராவில் காக்க. தரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைதொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க. இனம் எனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதருகோன் காக்க. இதனை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. ஸ்ரீ ஷண் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்ட Shanmuga kavacam சம்பூர்ணம். கட்டாயம் இன்று மாலையோ நாளையோ ஒரு முறையாவது கேட்டுவிடுங்கள். எப்பேற்பட்ட கஷ்டங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் நம்மை கவசம் போல் காக்க வல்லது இந்த எளிய கவசம் இது. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு என்ன சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.